பூண்டு பூண்டு நம்ம பூண்டை சாப்பிட்டா கவர்மெண்ட்ல இருந்து 5 லட்சம் ரூபாய். பூண்டு நாட்டு பூண்டு, மலை பூண்டு, வெள்ளை பூண்டு.
அப்ப சாதத்துக்கு காசு கொடுத்த ஏடா
நம்ம பூண்டை வாங்கினா பிள்ளை பத்த பொம்பளைகளுக்கு பால் அப்படி சுரக்கும். பாக்கெட்டு 10 ரூபா. பூண்டு நாட்டு பூண்டு, மலை பூண்டு, வெள்ளை பூண்டு. வெட்டிக்கார பூண்டு வேணுமே.
ஏன்னா ஏனதை வாங்கிக்க.
பூண்டு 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 பூண்டு.
மல்லிப்பொடி மல்லிப்பொடி மிளகாப்பொடி மல்லிப்பொடி.
ஏ மல்லிப்பொடி அங்கிட்டு போய் வீடு.
ஏ மிளகாப்பொடி மிளகாப்பொடி மல்லிப்பொடி சாம்பார் பொடி சாம்பார் பொடி சாம்பார் பொடி.
இது சாம்பார் பொடி இல்ல, மூக்கு பொடி.
ஏ ஏ இத வாங்காதீங்க, ஏன் சாமான வாங்குங்க.
பூண்டு பூண்டு.
ஏ வாங்க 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 வாங்க.
ஏ கோலப்படி கோலப்படி, ஏ கோலப்படி கோலப்படி,
அடி தாயோலி மாட வேண்டி நோடி அத்துப்படி அங்கிட்டு போய் வீடு.
ஏ கோலப்படி கோலப்படி, ஏ கோலப்படி கோலப்படி.
அடியா அவன் கோலை பிடிப்பேன், அவன் கோலை பிடி.
யார் கோலு?
கோலப்பொடி கோலப்பொடி.
அவன் கோல் இல்ல, கோலப்படி.
நீ என்ன வியாபாரம் பார்க்க வந்த?
நீ என்ன வேலை பார்க்கற?
நான் பூண்டு.
நானா? நான் சீரகம் சோம்பு கடுகு. கோலப்பொடி கோலப்பொடி கோலப்பொடி.
என்னது சோவும்பா?
ஏய் சோம்பு.
நல்லா செய்ய.
ஏய் என்னதுக்கு?
பூண்டுடி.
ஏன் நீ உன் பூட்டை நீ வச்சுக்கயா?
உன் பொடியை வேற அளவுல பாரு.
இத்தனை மாதிரி பூட்டை எத்தனை பூட்டை நாங்க பார்த்துருப்போம்.
அந்த மாதிரி பொடியை நான் எத்தனை பொடி பார்த்துருக்கேன்.
ஏ பூண்டுல கரு பூண்டு பார்த்துருக்கியா?
ஏண்டி பொடிச்சிருக்கி பொடி வியாபாரம் பார்க்க வந்திருக்க?
என்னடா ஒத்த பையல என்னங்கிற?
ஆரே உன் பொடியை காமி.
என்ன காமி என்ன காமிக்கிற?
இந்த காமிக்கிறேன். இந்த இருக்கு.
நாங்க வித்து மிச்சம் வச்சிருக்கோம்ல, உள்ள வச்சிருக்கோம், உள்ள வச்சிருக்கோம்ல.
மிச்சம் மயத்தை புடுங்கிருப்ப. உள்ள வச்சிருந்தா அங்கிட்டு போய் வீடு.
ஏது ஓ நீ அங்கிட்டு போயா?
ஏன் வேற ஊருக்கு போ.
நீ தான் தெரு பக்கம் போ.
இது என் ஊரு, நான் வாடிக்கையா வர்ற ஊரு.
இது ஏன் ஊரு? நான் எப்பவும் வார வாரம் ஊரு, நான் ஊரு.
இங்க பொடி அத்து விடுவேன்.
என்னது? ஏ கோழிஸ் காணா பயிரு.
இங்க என்னை பத்தி உனக்கு தெரியல.
என்னை பத்தி உனக்கு தெரியாது.
ஓடி ஆவாரம் பாரு. ஏன் மாத்தடி? ஏன் மாத்தடி?
ஏ
வியாபாரத்தை கெடுக்காதடி.
ஏன் யாவத்தை நீ கெடுக்காத.
ஏன் என்னடா இது ஓடிக்கிட்டே இருக்கு? மரியாதை கெட்டு போங்க. ஏய் ஏண்டி ஏன் நான் தான் ஏன் தர முடியும்?
என்னது? ஏன் ஏன் தெருவியா?
அப்ப உன் பொடியை காமி.
இங்க பாரு, அக்கா மாரு, ஐயா மாரு, அண்ணன் மாரு, தம்பி மாரு எல்லாம் உட்காந்துருக்காங்க. இவங்கள்ட்ட நான் தான் போவேன்.
நீ பொடி வியாபாரம் பார்க்க வந்தியா இல்ல ஊர் பையனை கூட்டு போற?
ஊர்ல போனதா யாரும் பார்க்க முடியும், போனதா யாரும் பார்க்க முடியும்.
ஊர்ல நீ போ, மாறந்தையில போகாத, மாட்டிடுவாங்க மாட்டி.
நீ ஏன் போ? அப்ப எங்க போற? ஏ தெரு மாதிரி போ. யாரு நான் சமாளிச்சுக்க தெரியும்.
ஆரே முதல்ல என்னைய தாங்கு.
எதையும் தாக்கு இதயம். ஐயோ உன்னை தாங்கிட்டாலும் புழு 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 தான் இருக்க போகுது.
என்னைய தாங்குனா புழு புழுன்னு இருக்காது, விழுக்கு விழுக்குன்னு இருக்கு.
ஏ பாப்பா, உன்ன மாதிரி எத்தனை போஸ்ட் மரத்துல பார்த்தவன் நானு.
ஆறு சுருட்டி என் பொட்டிக்குள்ள திணிச்சிருவேன்.
அப்படியே படுக்க வச்சு தேங்காய் உரிச்சு போடுவேன், நாரும் உரிச்சு போடுவேன்.
ஆறு தேங்காய் ஏன் கேரளா பொம்பளையா நீ?
ஆமா வந்து பாக்குறியா?
இங்கே நீ உரிக்கிறதுக்கு என்ன வேணும்?
ஏய் என்ன வேணும்?
கம்பி வேணும்.
கம்பி வேணும்.
கம்பி என்கிட்ட இருக்கு.
எது?
கம்பி.
நான் அப்படிலாம் உரிக்க மாட்டேன், பல்ல கடிச்சே உரிப்பேன்.
அப்புறம் உன் பல்லு ஒரு பல்லாண்டி. இது தேங்காய்
அப்படின்னா தெரியுமா?
ஏ பொம்பளையா இருந்தா என்ன செய்யணும்? பொம்பளை பக்கம் போய் வியாபாரம் பார்க்கணும்.
என்ன சரி? சரி,
இங்க ஆம்பளை மைத்த புடுங்கலாமா?
எத்தனை கேட்குறேன்? ஒரு ஆம்பளை பூண்டு விற்கிற ஆம்பளை ஆம்பளை பொருள் வாங்குவாங்களா பொம்பளை பொருள் வாங்குவாங்களா?
பொம்பளை ஆமா சரி, ஏன் ஆண்கள்ட்ட வியாபாரம் பார்க்கலையா?
பெண்கள் தான் வியாபாரம் பண்ணுவாங்க, பெண்கள் தான் வியாபாரத்தை ஓடு. ஆண்கள் தான் எப்படியா வியாபாரம் ஓடு? அப்புறம் எப்படி அப்ப
ஆம்பளை தாண்டி இன்னைக்கு அதிகமா வியாபாரம் பார்க்கிறேன்.
நீ நினைக்க தப்பு சண்முகராஜா. இப்பெல்லாம் பெண்கள் இல்லாம நாட்டுக்கு எதுவுமே இல்லாத தெரியுமில.
நீ வந்ததே வேற சைஸ்ல வந்திருக்க.
ஏது?
எவனோ கொத்தனார தேடி வந்திருக்க.
ஏய், நான் கொத்தனாரே தேடி.
நீ தூக்கி கொடுக்கணும் வந்திருக்க. நீ வியாபாரம் பார்க்க வரல. இந்த மாரண்டையில யாரா கொத்தனாரு?
ஏய் இரு.
உன்னையே தேடித்தான் இவன் வந்திருக்கா, என்னையே தேடி வரல.
ஏது? ஏய், நான் கொத்தனார் தேடி வாரது வியாபாரம் பார்க்கறது ஏன் சௌரியம்? நான் கொத்தனார்ட்ட போவேன், வியாபாரத்தை பார்ப்பேன், கோலை பிடிப்பேன், கொத்தனார்ட்ட போவேன்.
நீ கோலப்புடி, நீ கொத்தனார்ட்ட போ, கொத்தனார்ட்ட பார்த்து போ.
ஏன்
அவர் 3 சாமியா வச்சிருப்பாரு.
என்ன சாம?
ஆமா, தூக்கு குண்டு, மட்டை கம்பு, கரண்டி.
தூக்கு குண்டு, மட்டக்கம்பு, கரண்டி.
ஆமா, ஏண்டி தேக்கரண்டி, ஏண்டி ஓக்கரண்டி?
ஏ கரண்டி, ஏ நீ தான் சொல்ற கரண்டின்னு. யோ, ஏ சூடாமலா கரண்டி, ஏ சுப்பு கரண்டி, ஏ மரியாதை நீ பேசாத.
இங்க மரியாதை என்னை பத்தி உனக்கு தெரியல ராசலட்சுமி.
என்ன பத்தி உனக்கு தெரியாது சண்முகராஜா.
இறுக்கி புடிச்சு முத்தம் கொடுத்தா 8 வருஷம் ஆகும்.
அடிக்க ஆரம்பிச்சு எந்திரிக்க 6 மாசம் ஆகும்.
கட்டி தொங்க விட்டு பிராய்லர் கோழி மாதிரி கிழிச்சு விடுவேன்.
மைனோட குத்து குத்து குடி கூட வந்து கமுத்து முடியாது வச்சுக்க.
ஆறு உனக்கு போடுற ஓடல உங்க அப்பா விட்டு டவுசர்
என்னது நான் உனக்கு போட போட ஓட்டா பாட டர்ரு புர்ரு புர்ரு டர்ரு கிளியும் பல நாதாரி பையல.
கோழி குசு கோழி முண்டை குசு பண்ற மாதிரியே சொல்ற.
ஏ நான் வார்த்தை நீ வாயில விடு.
ஆறு சைஸா சைஸா வா பண்றேன்.
எதுக்கு? ஐயோ போப்பாடு.
நான் அந்த கேஸ் இல்ல, நான் டீசென்ட் ஆனவன், நான் டிசிப்ளின் ஆனவன்.
சொன்னாங்க சொன்னாங்க.
திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு?
என்ன சொல்லிருக்க?
ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்க உயிரினும் ஓம்பப்படும் இருக்காரு.
ஆமா, ஒழுக்கம் உழுப்ப தரலாம், ஒழுக்கம் ஊ ஓங்கப்படும் ஓங்கப்படும் ஓங்கப்படும்.
இவளை யாரா டான்ஸ் போட்டது? ஏண்டா எந்த காட்டு சிரிக்கிறாவ? இங்க ஒரு நான் நீ ஏறி அடிப்ப, என்னால தப்ப முடியாது.
இவன்
ஏய், சரியான ஆம்பளை இருந்தா நான் நின்னுக்கிட்டே பேசுறேன், நீ என்ன மாதிரி நின்னுக்கிட்டே பேசியா?
ஆமா, உன்னைய பெத்தாங்களா செஞ்சாங்களாடி?
செஞ்சாதான் பெக்க முடியும் லூசு.
உன்னைய நான் போதல் விட்டு ஆக்கி
உன்னைய வந்து அதை விட்டு ஆக்கி விடல.
என்னைய பத்தி உனக்கு தெரியல.
என்ன தெரியா சொல்ற?
குறளை பற்றி திருக்குறளை ஒழுங்கா பேச கத்துக்க.
என்ன பேசுறதுக்கு எத்தனை?
திருக்குறள் எத்தனை தெரியுமா உனக்கு? 1330 குறள்.
சரி, அத்தை திருவிழா சொல்ல முடியுமா?
உன் எத்தனை அதிகாரம் தெரியுமா?
என்னது?
133 அதிகாரம்.
சரி,
என்கிட்ட வந்து நிக்கிறவன் படிச்சவன் நிக்கிறேன், தெளிவானவன் நிக்கிறேன், ஓட்டு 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 போய்கிட்டே இருக்கேன்.
இல்லாட்டி இல்லாட்டி ஏய் இங்க எவ்வளவு இழுச்சா சேருவா, எவ்வளவு கேட சேருவா, அவள்கிட்ட வாயில குட்டாக்கு அக்கா மயனே, எனக்கு செத்தால செத்தால உன்னை விட மாட்டேன்.
இன்னைக்கு கிடைச்ச கீழச்சி நீதானே, கேளச்சி நீதாண்டி. உனக்கு என்ன தெரியும்?
உனக்கு என்ன தெரியும்?
ஆத்த தெரியுமா? அழகர தெரியுமா? அவங்க அக்கா விட்டு மூத்திரத்தை தெரியுமா?
நானும் கேட்கிறேன், உனக்கு அது தெரியுமா, இது தெரியுமா, ஆத்திரத்தை தெரியுமா, இல்லாட்டி எவ்வளவு தெரியும், உனக்கு என்ன தெரியும்?
ஆறு என்ன தெரியல? என்ன தெரியல?
என்ன தெரிஞ்சு வச்சிருக்க?
ஆம்பளை நான் நினைச்சா இதுல என்ன வேண்டாலும் பேசுவேன்.
நான் நினைச்சா எது வேணாலும் சாதிப்பேன்.
அப்படியா? நீ சாதிப்ப.
ஆமா.
என்னத்தை சாதிச்சிருக்க?
நீ என்ன அப்படின்னு சாதிச்சு கழிச்சு விட்ட நீ.
அப்படியா? இப்ப திருவள்ளுவர் எழுதியிருக்காருல, அதுல 1330 குறள்ல துணைக்கால் இல்லாத குறளை சொல்லிடு, 1 லட்சம் ரூபாய் தர்றேன் உனக்கு.
துணைக்கு 1 லட்சம் ரூபாயா? ஒரு சம்பளமே இல்லைங்கிற நீ 1 லட்சம் ரூபாய் கொடுப்ப எப்படி?
தர்றேன். இந்த சாமிக்கு பொதுவா சொல்றேன். துணைக்கால் இல்லாத எல்லாம் தெரிய முடியல.
ஆமா.
வாய் பேசுறாப்புல பொம்பளை கிடையாது, தெரிஞ்சு வரணும். துணைக்கால் இல்லாத குறள் எது?
யோ
கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக.
இந்த குறள்ல துணைக்காலே வராது. ஏன் இந்த திருவள்ளுவர் இந்த குறளை போட்டாரு?
எப்படி சொல்ற? ஏன்
ஆம்பளையா இருந்தாலும் சரி பொம்பளையா இருந்தாலும் சரி, அடுத்தவன் காலை எதிர்பார்த்து வாழாதே, தன்னுடைய சொந்த காலை நிக்கணும்.
அவன் என்னைக்கா நான் என்னைக்குமே அடுத்த கால எதையே பார்க்க முடியாது.
அதனாலதான் நான் சொந்த வியாபாரம் பார்க்க வந்திருக்கேன்.
ஓ, வியாபாரத்தை கூட அங்கிட்டு கூட போறியா?
எங்கிட்டு போட வரல.
கொஞ்சம் வியாபாரம் பார்க்கிற பெரிய அதிசயமான வியாபாரம்.
சரி
நான் பார்க்காத வியாபாரத்தை நீ பார்க்க வந்த.
போடி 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 போடி,
போ போயாட்டு சட்டம் போயா,
அத்து கோச்சுட்டுவேன்.
அடிச்சா கலப்பி போடுவேன்.
என்ன
என்ன புடிச்சு விடு, புடிச்சு விடு, புடிச்சு விடு.
புடிச்சு விட்டு நான் கமிட்டியில உட்காரவா?
ஏதாச்சும் அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது?
இது தேவை மசுரா? என்ன தெரியுது?
நிறைய போட்டிருக்கா தெரியுது.
கிடையாதுமா. எந்த இடத்துல எதை போடணுமோ அதை போட்டுக்கிட்டு போய்கிட்டே இருப்பேன். உலகத்தில் ஆண் இல்லாமல் பெண் இல்லை என்றார். சிவன் என்று சக்தி இல்லை.
கண்டிப்பா இல்லையே.
உலகத்தில் ஆண்கள் தான் பெரியவர்கள். எப்படி சொல்ற?
உலகத்திலே பெண்கள் தான் உலகம்.
எப்படி சொல்ற?
பெண்கள் எப்படி சொல்ற? நீ சொல்ற பெண்கள் இல்லாம என்ன செய்ய முடியும்?
எப்படி சொல்ற? பெண் இல்லாம
பெண்களை நாட்டு கண்கள் இருக்காங்க.
ஏமா பெண் இல்லாம சாதனை பண்ணிருக்காங்க.
இல்லைங்கிறேன்.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா பெண்ணு கல்யாணமே முடிக்கலையே, சாதனை பண்ணிருக்காருல.
இருக்கட்டும் இருக்கட்டும்
டாக்டர் APJ Abdul Kalam அவர் கல்யாணம் முடிக்காம சாதனை பண்ணலையா?
இருக்கட்டும்.
நீ ஒரு நாளைக்கு ஒரு ஆள் இல்லாம இருக்க மாட்டிய.
போயாகிட்டு நான் கேட்கிறேன், இன்னைக்கு வீரலட்சுமி இருக்க பத்தியா?
என்ன
அது நாட்டு ஆள் இல்லையா? அது ஜான்சானின்ற ஒருத்தர் இருக்காங்க, அவங்க நாட்டு ஆள் இல்லையா? இத்தனை பெண்கள் எவ்வளவோ பெண்களை நாட்டை ஆண்டிருக்காங்க. அவங்களாம் பார்த்தா அவங்க பெண்களா தெரியலையா? கல்யாணம் பண்ணாமே சன்னியாசியா இருந்து வாழ்ந்துருக்காங்க தெரியுமா உனக்கு?
வீரலட்சுமியா எங்கடா காலாண்டு
ஆமா. ஏய் நல்லா கட்டுப்பாரியா.
வீரமங்கை வேலு நாச்சியார்.
ஆச்சியார் வேகாது சுருக்கமா.
வேறு தெரியாத முண்டை என்ன சுருக்கம்?
ஏய் நான் சுருக்கமா சொன்னேன், நீ எல்லாத்தையும் விருதமா சொல்லக்கூடாது.
வீரமங்கை புலியை முரத்தால் அடித்தாலே வீரமங்கை வேலு நாச்சியார்.
ஏதாவது சுருக்கம். என்னாச்சு அவருக்காக?
அவருக்கு சிப்பாய் யார் தெரியுமா? அவங்களுக்கு குயிலின்னு ஒரு பெண்ணு, அவங்களும் ஒரு பெண்ணுங்க.
யாரு? பெண்ணு. பெண்ணுதான்.
அன்னை தெரசா யார் தெரியுமா?
யாரு?
அவங்களும் ஒரு பெண்ணுங்க.
ஒரு பெண்ணுதான்.
ஔவையார் யார் தெரியுமா?
அது ஒரு பெண்ணு.
ஆத்தி சூடி அறம் செய்ய விரும்பு, அவங்களும் ஒரு பெண்ணுங்க.
ஒரு பெண்ணு.
நான் இல்லைன்னு சொல்லல.
இத்தனை பெண்ணு கல்யாணம் பண்ணாம நாட்டை ஆண்டிருக்காங்க.
எங்களை மாதிரி சாதனை பண்ணிருக்கீங்கம்மா.
நீ என்ன செஞ்சுட்ட?
நான் இல்லைன்னு சொல்லல.
என்ன ஆமா.
ஈன்ற பொழுதில் பெரிதுவக்க தன்மகனை என் தாய் ஒரு பெண்ணுதான்.
சான்றா என்ன கேட்ட தாய். ஆமா.
நான் கெட்டிக்க போறது உன்னை மாதிரி ஒரு பெண்ணுதான்.
பெண்ணுதான்.
என்ன 10 மாசம் ஜமந்தெடுத்த ஒரு பெண்ணுதான்.
பெண்ணுதான்.
நீனும் ஒரு பெண்ணுதான்.
கண்டிப்பா.
சாதனை பண்ணின பேரை ரெக்கார்டு பண்ணி மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்.
ம். ஆமா.
நீங்க பண்ணிருக்கீங்கல்ல, அந்த வேலு நாச்சியார் வர காரணம் யாரு?
யாரு?
வர காரணம் யாரு? ஒரு பெண்ணு.
பெண்ணு.
ஆமா.
பெண்ணு எப்படி சும்மா குழந்தை விடுவாங்களா?
எப்படி உருவாகும்? எப்படியா உருவாகும்?
எப்படி உருவாங்க?
எப்படி உருவாகும்?
ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்தாதான் கருப்பையில கரு உருவாகும்.
சரி, என்ன காரணம்?
அப்ப சேர்றதுக்கு என்ன காரணம்? மாசமானா உனக்கு தர்மாஸ்பத்திரியில 18,000 ரூபாய் இலவசம், டவுன் பஸ்ல ஓசி டிக்கெட்டு.
இருக்கட்டும். ஆமா, இதே ஆதார கடையில நாங்க, ரேஷன் கடையில நாங்க, இது மட்டுமா, எங்க போனாலும் நாங்க தான் முதல் இடத்துல நின்று இருக்கிறோம்.
உட்காந்து என்ன மயத்துக்கு உனக்குலாம் ஓசி டிக்கெட்?
உன்னை யாரும் என்ன உன்னை என்ன பிரயோசனம்?
ஊர்
உன்னை இதுக்கு மட்டும் தான் வச்சுக்க முடியும், வேற எதுக்கு உன்னை வச்சுக்கிறது?
இதுக்கு மட்டும்தான் எதுக்கு? இதுக்கு மட்டும்தான் என்னடா? இதுக்கு மட்டும்தான் அதுக்கா?
ஆமா, உங்களை அதுக்கு மட்டும் தான் வச்சுக்க முடியும்.
அதுக்காவது ஆம்பளை இன்றி வரேன், அதுக்காவது ஆம்பளை தேவைப்படும்ல, ஆம்பளை தேவைப்படும்.
நீ அப்ப உன்னை எதுக்கு போயாகிட்டு. இப்பெல்லாம் இதெல்லாம் கம்ப்யூட்டர் காலம். முன்னாடி தான் உங்களை வச்சு நாங்கள் பிள்ளை பார்க்கணும். இப்பெல்லாம் உங்களை எதிர்பார்க்கறது இல்லை. வீர வீடு போவோம், ஊசியா போட பிள்ளை பார்ப்போம், பிள்ளை பார்த்துட்டு வந்துக்கிட்டே இருப்போம்.
பொம்பளை எல்லாம் கை தட்டுங்க, ஊசிக்கு பிறந்த முண்டை பேசுறா வருங்க.
ஏய், ஊசிக்கு போனது முடியலையா? ஊசி எங்க மருந்துல பிள்ளை பார்க்கற முடியாது சொல்லு.
சரி,
நான் முண்டை விட பேசுறேன், பெண்களை பார்த்தா கேவலமா இருக்கும் உனக்கு.
ஊசி ஓட்டு குழந்தை வச்சுக்குவேன்.
ஆமா,
ஊசிக்குள்ள இருக்கிற மருந்து யார் மருந்து தெரியுமா?
யார் மருந்து?
பெருநாள் மைக் செட் ஓனர் முத்து மருந்து தான் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, அவன் மருந்த
அதை தெரிஞ்சுக்க. எங்க வச்ச ஆத்மநாத மருந்து தான் இருக்கும். யாராவது ஒரு ஆண் மருந்து தான் இருக்கு. நீ என்ன வேணாலும் எப்படி வேணாலும் செஞ்சுக்க.
நீ மருந்தை மட்டும் கொடுத்துட்டு பேசாம இருந்துக்குவ.
இன்னும் ஒண்ணு செய்யல.
என்னது?
மனிதனுக்கு எத்தனை அறிவு?
யார் அறிவு?
6 அறிவு.
ஆமா.
மாட்டுக்கு எத்தனை அறிவு?
மாட்டுக்கு 5 அறிவு.
5 அறிவு.
5 அறிவு.
காலையில நாடகம் முடியுதுல, மாட்டு வண்டி பந்தயம் விடுறாங்கல்ல, அந்த மாட்டு வண்டி பந்தயத்துல என்ன மாடு விடுவாங்க?
ஆமா, கண்டிப்பா. ம், காளை மாடை விடுவாங்க.
ஏன் பொட்டை மாடை விட மாட்டேங்கிறாங்க?
விட மாட்டாங்களே, விட்டு தள்ளிடும்ல.
ஓடும் போதே சாணி போட்டுருவாங்க.
ஏ, நாங்க சாணி போட்டாதான் வாசனை மணக்கும்.
சரி, எருது கட்டு விடுறாங்கல்ல, எருது கட்டுல என்ன மாடு விடுவாங்க?
காளை மாடை விடுவாங்க.
காளை மாடு. ஏன் பொட்டை மாடை விட மாட்டேங்கிறாங்க?
விட மாட்டாங்களே.
ஓ, ஓடும் போதே ஒண்ணு கடிச்சிருவேன்.
ஆமா, நீ வாங்கி குடிச்சிருவ.
ஆமா, நீ வாங்கி குடிச்சிட்டாலும் எட்டம் பத்தாது.
ஓ, போயாகட்டு.
சரி, அது போகட்டும். அழகான ஜல்லிக்கட்டு விடுறாங்கல்ல, அதுல என்ன மாடு விடுவாங்க?
காளை மாடை விடுவாங்க.
காளை மாடு. அதே மாதிரி காலையில மழை பெஞ்சிருச்சு மாறந்தையில, ஏற புட்டி உழவு போவாங்கல்ல விவசாயி, அதுல என்ன மாடு விட்டுவாங்க?
காளை மாடை விடுவாங்க.
காளை மாடு தான்.
ம்,
நாங்க எத்தனை விதத்துல ஆம்பளைய பயன்படுறோம்.
ஆட அது.
நீ எதுக்கு தெரியுமா?
ஏ
வீட்டுல கட்டி போட்டா ஒரு அண்டா சட்டி மோடுவேன், அதுக்கு தேடி பயன்படுவேன்.
ஏய் சண்முகராஜா, நீ எவ்வளவு கத்து கத்து கத்துனாலும் முக்கு முக்கு முக்குனாலும் இந்த பெண்கள் இல்லைன்னா உனக்கு வேலையே இல்லை. உன்னால ஒரே ஒரு வேலை தான் முடிய முடியும். என்ன வேலைங்கிற வேலை மட்டும் தான் பார்க்க முடியும், வேற எதுவுமே உன்னால செய்யவே முடியாது.
அது ஒண்ணுதாம்மா உலகத்தை பெருக்கிறது, அது இல்லாட்ட கிடையாதுமா.
ஏது உலகத்தை அது ஒண்ணு.
இந்த உலகம் உருவானது அதை வச்சுட்டாமா.
நீ மரத்தை மட்டும் கொடுத்துட்டு மூடிட்டு உட்காந்தா பிள்ளை வந்துருவாயா? இல்ல கேக்குறேன். 10 மாசம் சுமந்து தொடை நடுங்க, கால் கடுக்க, அது ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம ஒரு பூலகத்துல இறக்காத ஆளாக்கி கொண்டு வர எவ்வளவு ஒரு ரத்தத்தை பாலாக்கி கொடுத்து அந்த குழந்தைய வாழாக்கி எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம் நாங்க.
ஆஹா, சரி சரி, உண்மை.
இல்ல தேவை கேக்குறேன். நீ மட்டும் விறுவிறுன்னு வருவ, பிள்ளைய கொடுத்து விட்டு பேசாம போகணும் போன தூங்குறதோ உன் வேலை, அதை கஷ்டப்பட்டு வளர்க்குறது ஏன் வேலை. ஆயிரம் தான் இருந்தாலும் எங்களை மிஞ்சிக்க உன்னால முடியவே முடியாது.
நீ
பேசலாம், ஆம்பளை நாங்க இதை செய்யறோம், ஆம்பளை நாங்க அதை செய்யறோம்.
நீ
கோடியோ மூணு காசு உண்டை, நீ செஞ்சக்கால புழு புண்ணு இருக்க போது.
ஏலே, பிள்ளை பக்கிறது சரி, இவளே காப்பிடி மாதிரி இருக்கா, பிள்ளை வத்தா எப்படிடா இருக்கா? அரை காப்பிடி மாதிரி.
நான் உலக கணக்கா இருக்கிறேன், காப்படி கணக்கா இருக்கிறேன்.
ஆடா
எப்படின்னா புள்ள பெக்கிறோம்ல, இல்ல பெக்கிறோம்ல, இல்ல கேட்கிறேன்.
ஒண்ணு
ஒரு உயிரை கொடுத்து
உன்னை எந்த ஆசிரமத்தில் சேர்த்த பரவாயில்ல. என்னடா இது மாதிரி தான் பிள்ளை இருக்கும். அந்த இடத்துல என்ன பண்றேம்மா?
வியாபாரம் பாக்குறேங்க, வியாபாரம் பாக்குறேன் சொல்லட்டுங்களா?
என்ன வியாபாரம்? பிசினஸா? இளநீ வியாபாரம்.
வியாபாரம் பாக்குறேன். ஆமா ஆ
ஆஹா, அருமையான இளநீ. நாட்டு இளநியா செவ்வளனியாமா? நாட்டு இளநீ. இந்த பிள்ளை இளநீ வியாபாரம் பார்க்குது, மாப்பிள்ளை நானும் வியாபாரம் பார்க்குறேன்.
என்ன வியாபாரம்?
நான் வந்து நொங்கு.
ஒண்ணுக்குள்ள ஒரு கண்ணு தானே இருக்கு
ஆமா, ஒரு ரெண்டு நொங்கு தான்டா டேஸ்டா இருக்கு.
கிளிக்கு.
அப்படி குடிப்பா புருட்டு புருட்டுன்னு.
அது ரெண்டு கண்ணுல ஒரு கண்ணு போச்சரா.
என்னது அந்த பிள்ளை வச்சிருக்கு. அப்ப ரெண்டு பேரும் வியாபாரத்தையும் இந்த இடத்துல ஆடி பாடி வியாபாரத்தை பார்க்கணும்.
போடுவா அப்போ.
அடி கையளவு பிச்சைக்குள்ளே
அடி கையளவு பிஞ்சக்குள்ளே
கணக்கில்லாத பணமரத்தா,
கணக்கில்லாத பணமரந்தான்.
இந்த பனைமர தோப்புக்குள்ளே, பனைமர தோப்புக்குள்ளே
பனைமர தோப்புக்குள்ளே, பனைமர தோப்புக்குள்ளே
கூட்ட போற கலப்ப,
உண்ட போறேன் கிளம்பு.
மரந்தையில ஓட்ட போற நம்ம பொழப்ப.
மாறந்தையில ஓட்ட போறோம் பொழப்பு.
கையளவு பிச்சைக்குள்ளே கணக்கில்லாத பனைமரத்தான்.
கையளவு பிஞ்சக்குள்ளே கணக்கில்லாத மரம்.
போனேன்னா வம்புக்கு பிடிப்பேன். பக்கத்துல யாரு குரங்குடா, சைனா குரங்கு. நான் கூட்ட போறேன் கலப்ப, ஓட்ட போறேன்.
இரண்டே நானே தானே நானே. அடி ரன்னே நானே நானே நானே.
ஏன் அடிச்சு அடிச்சு விடுற?
ஆ, உனக்கு வைக்கிறதுக்கு வாய் இடமே இல்லையா?
நீ அடிச்சு அடிச்சு விட்டாலும் புருட்டு.
மேலே வைக்காத, கொஞ்சம் கீழே, கொஞ்சம் கொஞ்சம் கீழே கீழே குனிஞ்சு வை.
இன்னைக்கு பொறுத்தளவு இப்படித்தான். தாலாட்ட நான் பிறந்தேன் தானே.
அடிதாளாட்ட நான் பிறந்தேன் தாளேலேலேலோ.
இங்கே ஒரு நேரம் கீழே உட்காந்து செய்.
உக்காந்தா மூட்டு பிரிஞ்சிருமா, ஆபரேஷன் பண்ணிக்க. தலையாட்ட
ம் ம் ம்.
நீ ஏன் எனக்கா நிற்கிற?
என்னடி அடியில் எறும்பு அடிச்ச மாதிரி இருக்கு.
இப்ப அதுக்கு உனக்கு எப்படி செஞ்சா அப்படித்தான் இருக்கும்.
நல்லா நல்லா செய்யுமா.
முட்டு கவட்டில்
நீ படு, எப்படி செய்யற பாரு.
உங்ககிட்ட படுத்துட்டு நான் எந்த கோயிலுக்கு போவேன்?
நீ கோயிலுக்கா போவேணா?
நைவா செய், ஒன்றும் அவசரம் இல்லை.
நெய் வா. சரி.
இங்கே வர இந்த மாறந்த கிராமம் பெரிய பெரிய நாடகம்லாம் பார்த்தவங்க.
ம் ம்
நைவா நான் சொல்ற மாதிரி செய்.
சரிங்க.
ஏ செஞ்சிருக்கான் சின்ன கிளி சிரிக்குது பச்சை கிளி ஓடி வந்து மேடையில ஆட்டமாடு.
ஆட வந்த வேளையிலே பாட வந்த என்ன மட்டும் ஆள விட்டு ஓடிவிட்டான் கூட்டத்தோடு.
நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வர
அழுகிறேன் அழுகிறேன் அழுகவில்லை.
அழுக
சிஞ்சினு காஞ்சின கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தா மேடையிலே ஆட்டமாடு.
நைவா வாயை திறக்காத.
ஏய், நான் அப்புறம் ஆ ஆ ஆ.
ரொமான்ஸ். டேய் டேய் போடா, துப்பாக்கி எடுத்து உள்ள போடு.
ஏய், அது எங்க இருக்கு?
உண்டை சுட்டுக்கிட்டு இருக்கேன். மச்சானே வச்சுக்கடி முந்தானே முடிச்சிலதா.
மச்சானே வச்சுக்கடி தானே முடிச்சலதான்.
ஷபாஷ், நல்லா ஆடுறீங்கம்மா, நல்லா பாடுறீங்க, நல்லா பேசுகிறீங்க.
ஒரே நாடகம்
நம்ம விடிய விடிய ஆடுவோம். உள்ளே கிடக்குறாங்க ஒரு 9 பேர்.
உள்ள 9.
என்ன சொல்ற?
அவங்கள ஜாமீனில் எடுக்கணும். கதையை ரசிக்கக்கூடிய கூட்டம் இருக்குது. What is your name?
அப்படின்னா
உங்களுடைய பேர் என்ன?
என் பேரா? என் பேர் சுக்கு.
சுக்கா.
ம்,
என்னடி சுக்குங்கிற?
என் பேரு சுக்குயா.
சுக்கா?
ஆமா,
சுக்கு மல்லியா? உன் பேர் சுக்கு.
சுக்கு.
என் பேர் என்ன தெரியுமா?
உங்க பேர் என்ன?
என் பேர் சக்கு.
சரிங்க, நம்ம ரெண்டு பேத்துக்கு புள்ள பிறந்துச்சுன்னா
ஆ, நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் பிள்ளை பிறந்தா நக்குன்னு வைப்போம். என் பேரை மாற்றிட்டேன்.
என்ன பேரு?
என் பேர் முத்துராசான்னு எங்கள் அப்பா வச்சார்.
ம், சரி.
ஊருக்குள்ளே குத்துச்சண்டை நல்லா போடுவேன்னா அதனால் பேரை குத்துராசா குத்துராசாம்மா.
எனக்கு பேரை மாத்திட்டாங்க.
என்ன பேர்?
என் பேர் குத்துராணி. சரி, காட்டுராணி உனக்கா வச்சுக்கிறேன்.
காட்டுராணிடி புண்டை. ஒரு கவனம் இல்லை, காட்டுராணி.
உட்காந்து காட்டுராணி.
அவன் பேர் ராமதாஸ் பேர் என்ன தெரியுமா?
ராமதாஸ் பேர் என்ன?
அவன் பேர் சொரு ராசா.
ஆமா வந்துடாத.
அவன் பேர் சொரு ராசா.
சரிங்க, சரி.
என் பேர் குத்துராசா. உன் பேர் காட்டுராணி.
ஆமா, சுரு எவ்வளோ பெருசா இருந்துச்சு.
பேரை சுருக்கிடுவோம். நான் பெருசாக இருந்துச்சு சுருக்கிடுவோம்.
அவன் சொல்லு, அவன் பேரை சொல்லு.
சரி, சுருக்குங்க.
என் பேர் குத்துராசா. ராசாவை எடுத்துட்டு குத்துண்டு வைக்கிறேன்.
சரி,
நீ ராணி எடுத்துட்டு காட்டுன்னு வை.
சரிங்க.
அவன் ராசாவை எடுத்துட்டு சொருன்னு வைக்கிட்டோம்.
அப்படியே சொல்லுங்க.
மாறந்த ரோட்டில் போவோம்.
போவ
காட்டு
குத்து
சொருவு
காட்டு
குத்து
சொருவு
காட்டு.
குத்து.
சொருவு.
நீனே சொல்லிட்டு போறாரு.
வர வர.
என் பேரை மாத்திட்டேன்.
என்ன பேர்?
என் பேர் நிமிர்ந்தடிக்கிற நீலமேகம்.
நம்ம கிழிச்ச நீ தான் குனிஞ்சு குனிஞ்சே உட்கார்ந்து.
என் பேர் குனிஞ்சடிக்கிற குருவமா. ஏ, உன்னை மூடி அதுக்கு மேல குனிஞ்சா தாங்க மாட்டே நீ.
ஏண்டி இளவட்ட கல்லு சைஸ்ல இருக்கேடி.
ஏய், இங்கே ஆள் தான் சிறுசா இருக்கும். நீ வந்து பாரு, சும்மா குமுறி புடுவேன் குமுறி.
நான் வரமாட்டேன்.
ஏன் ஆபரேஷன் பண்ணி இருக்கிறியா?
நான் வந்துட்டு சொரிஞ்சுக்கிட்டு தெரியவா?
ஐயா, ஏற்கனவே அரிப்பு இருக்கோ?
ஏற்கனவே COVID-19.
நல்ல ஆஸ்பத்திரியா பாரு, அரிப்பு அடக்கணும் வா.
ஆமாம்,
இல்லை, உன்கிட்ட வந்தாத்தே ஆஸ்பத்திரி போகணும்.
எப்படி அப்படியே சொல்ற? முன்ன வந்த மாதிரியே பேசுற.
இல்லை, ஹாஸ்டல்ல எங்க ரெண்டு பேத்துக்கு, எனக்கு ராமதாஸுக்கு அப்படித்தான் இருந்துச்சு.
அரிப்பு எடுத்துக்கிட்டா?
எனக்கு நெஞ்சில் இருக்க ஒரு கொப்பளம்.
அதனால உண்மையான பேர் என்ன?
என்னது?
ராஜலட்சுமி.
My name is Shanmugaraja.
ஆகட்டும்.
I love you.
அப்படியா?
I love யூனா தெரியுமா?
என்னங்க இது?
வாடி நொங்கு வெட்ட போகிறதுன்னு அர்த்தம்.
நான் வரமாட்டேன். நீ நொங்கு வெட்டுன்னு என் இதை வெட்டி போடுவ.
எதை?
நான் என் கூட வேணும்
நீ கையை நொங்குக்குள்ள கையை வெட்டினா போச்சு.
எங்க ஆட்டாடி
நான் எங்க மாட்டே அப்படிக்காத கொண்டு சேர்த்து போடுவேன்.
உண்டுக்குள்ள கிளி குஞ்சு இருக்காது.
நீ நான் ஒரு தடவை அப்படியே அவர் இத்தனை விடுறான்னு பாரு.
அதனால உங்களை நான் காதல் பண்ணி கல்யாணம் பண்ணி கடைசி வரைக்கும் உன்னைய வச்சு கையை விட மாட்டேன்.
அதனால நீ காதல் பண்ணி கல்யாணம் பண்ணி கைவிடாம. ஏன் ஏன் அழுகுற? கைவிட சொன்னா ஏயா?
மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள இவன் என்னமோ சொல்றாடா.
கடைசி வரைக்கும் கைவிடாம பாத்துக்கலாம்னு சொல்ல வந்து
மனந்தூர் இருக்கு வேணுமா?
என்னங்க கடைசி?
சோறு சாப்பிடுற கையுமா அதை விட மாட்டேன்.
ம்,
கடைசி வரைக்கும் உன்னை குடும்பத்தை வச்சு காப்பாத்துவேன். என்னுடைய காதல் எப்படியாப்பட்ட காதல் தெரியுமா?
எப்படிப்பட்ட காதல்?
புனிதமான காதல்.
ம்,
மனிதன் உணர்ந்து கொள்ள
இது மனித காதல் அல்ல,
அதையும் தாண்டி
புனிதமானது.
புனிதமான காதல்.
எப்படியாப்பட்ட காதல் தெரியுமா?
அந்த மாமரத்துல பூ எடுத்து எப்படி சொல்ற மாதிரி
இது ஒரு ஜீவன் தான்
உன் பாடல் தான்
ஓயாமல் இசைக்கின்றது. இரு கண்ணிலும்
ஞாபகம்,
உறங்காமல் தவிக்கின்றது. பாசங்களும்
பந்தங்களும்
பிரித்தாலும் பிரியாதது, காலங்களும் நேரங்களும் கலைத்தாலும் கலையா
கலையாதது.
கருவாச்சி
இங்கருவாச்சி
மோசானமான பார்வையாலே காதல் வந்து உருவாச்சு. கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு? இப்ப காதல் வந்து பொது உடைமை ஆயாச்சு. ஊரடங்கு சாமத்தில ஒருத்த மட்டும் விழிச்சிருந்தேன். ஊர்கோழி திண்ணையில ஓ நினப்புல படுத்திருந்தேன். காத்தடிச்சா சலசலக்கும் பாவி மக உன் நினப்பு, புரண்டு படுத்தாலும் ஓலையெல்லாம் உன் சிரிப்பு. தங்கத்தில் முகம் எடுத்து சந்தனத்தில் உடல் எடுத்து மங்கை என்று வடிவில் வந்த மலரோ நீயே மாலை நேர புன்னல் நிலவோ. வினை தீர்க்கும் விநாயகனே வேல கரிமுகனே கணபதியே
வருவாய்.
சித்திர பூவிலை பாரமா சித்திர மேலுந்த நேரமா
சித்திரப்புவிழி பாடமா முத்திரியிலாடமா,
10 வீர நாடகத்தானமா
முத்துவேல எனக்கு தானமா,
கடலோடு பிறந்தாலும் இந்த மனமும் ஏங்குது, உடலோடு உயிரோடு உன்னை நினைச்சு வாடுது.
உடலோடு பிறந்தாலும்
மாமரத்து பூவெடுத்து மஞ்சள் ஒண்ணு போடவா,
பூமரத்து நிழல் எடுத்து
போர்வையாகி மூடவா.
கண்ணா புது நாடகம்
விரைவில் அரங்கேறிடும்.
மாமரத்து பூவெடுத்து மஞ்சள் ஒண்ணு போடவா.
பூமரத்து நிழல் எடுத்து
போர்வையாக்கி மூடவா,
ஓ ஐயா ஐயா.
கூந்தலில் பூசூடினேன் கூடலையே நாடினேன்,
குடிவிட மனமும் தடுக்குதே, கூட வந்து காண தடுக்குதே,
நான் கூந்தலில் பூசூடினேன்
கூடலகை நாடினே,
குடிவிட மனது துடிக்கிறேன்,
கூட வந்து காண தடுக்குதே.
உடலோடு உயிரோடு உன்னை நினைச்சு வாடினேன், கடலோடு பிறந்தாலும் இந்த அலைகள்
மாமரத்து பூவெடுத்து மஞ்சள் ஒண்ணு போடவா,
பூமரத்து நிழல் எடுத்து
போர்வையாகி மூடவா.
கண்ணா புது நாடகம் விரைவில் அரங்கேறிடும். மாமரத்து பூ எடுத்து மஞ்சள் ஒன்று போடவா.
போடவா.
ஆ ஓ ஆ ஓ.
ஏங்க ஏங்க சொல்லட்டுங்களா?
உங்களுடைய வேலை எனக்கு வருதா?
சொல்லட்டுமா? சொல்லட்டுமா? வான்மதி என் பார்வதி, பாரடி கண் பாரடி, தேடி வந்த தேவதாசன் காண ஓடி வா என் தேவதா, பாரு பாரு என்று பாடல் கேட்டேனே, பாரு பாரு உன்னை பார்த்தேனே. அடி வான்மதி என் பார்வதி, பாரடி கண் பாரடி. சின்ன ரோஜா இது என் கண்ணம் நீ என்றது, ஆறு புல்லாங்குழல்
ஆஹா,
என் தோழி தாய் இங்கு வந்தாள். கண்கள் அல்ல பேசும் தோட்டம், கைகள் சேர்த்தால் ஊஞ்சல் ஆடும். கண் மலரென ஆசை, கை விரலென ஓசை, என்னென்ன நான் சொல்லவா? அடிவான்மதி என் பார்வதி, பாரடி கண் பாரடி. கோடை காலங்களில் ஒரு காதலி இங்கு வந்தாள். வேறு காலங்களில் ஒரு போர்வை நீயாக வந்தாய். கண்கள் நாடும் பேசும் போது நீயும் நானும் ஊமையானோம். என்னென்ன நான் சொல்லவா? அடிவான்மதி
என்னை காதலி
பாரடி கண் பாரடி.
சந்திர ஜோதிக்கு நம்.